அனைவருக்கு வணக்கம் நான் உங்கள் மோசஸ் உலகல் ஜோதிட வாஸ்து கன்சல்டென்ட் சென்னையிலிருந்து இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதம் பார்த்திங்கன்னா நம்ம இந்த ஐப்பசி மாத பழங்களை தான் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி இந்த ஐப்பசி மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன் பொதுவாக என்னென்னாக்கா இந்த ஐப்பசி மாதம் பார்த்திங்கன்னா நிறைய விழாக்கள் உள்ள மாதம் ஏன்னா இந்த மாதத்துல தான் பார்த்திங்கன்னா தீபாவளி பசங்களுக்கெல்லாம் ஒரே கொண்டாட்டம் எப்போ பட்டாசு வாங்கி தருவாங்கன்னு சொல்லிட்டு ஏன்னா இந்த மாதம் நிறைய பலகாரங்கள் எல்லாம் செய்வாங்க நிறைய ஸ்வீட்ஸு நிறைய இனிப்பு பலகாரங்கள் இந்த மாதத்தில் நிறைய இருக்கும் அதே போல் நல்லா பார்த்திங்கன்னா நல்லா இந்த முறுக்கு அதிரசம் ஒட்டவாட்டன்னு சொல்லிட்டு அப்படியே இந்த வருத்த உணவுகளை அதிகமாக நம்ம எடுத்துப்போம் மேலும் பார்த்திங்கன்னா குடும்பத்தில் எல்லோருக்கிட்டே ஒரு மகிழ்ச்சி வந்து இந்த காலத்தில் ரொம்ப அதிகமாக இருக்கும் குடும்பத்தில் பார்த்திங்கன்னா நான் மகிழ்ச்சி இருக்கு ஏன்னா தீபாவளிக்கு போனஸ் கொடுப்பாங்க நிறைய பேர் பண்டு போட்டிருப்பாங்க இது எல்லாமே இந்த கால இந்த மாதத்தை வந்து சிறப்பிக்கக்கூட ஒவ்வொரு காரணம் இருக்குது அதே போல் தான் பார்த்திங்கன்னா இந்த ஐப்பசி மாதம் பார்த்திங்கன்னா நிறைய கிரக மாற்றங்களும் இருக்கு ஏன்னா இந்த குரு பகவான் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்க அதிசாரமாக கடகத்தில் வர்றார் ஐப்பசி மாத தொடக்கத்திலே வந்துடுறார் மேலும் பார்த்திங்கன்னா புதன் பகவான் பார்த்திங்கன்னு வச்சுக்கங்க இந்த ஐப்பசி மாதத்தில் பார்த்திங்கன்னா விருட்சகத்துக்கு போகிறார் துலாத்துலேருந்து விருட்சகத்துக்கு போறாரு மேலும் செவ்வாய் பகவானும் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் துளாராசில இருந்து போய் ஆட்சியா குறப்பார் மேலும் பாத்தீங்கன்னா சுக்கர பகவானோட பேர்ச்சியும் இருக்கு ஏன்னா சுக்ர பகவான் நவம்பர் ரெண்டாம் தேதி பாத்தீங்கன்னா கண்ணிலிருந்து துலாத்துக்கு வர ஆட்சியா ஸோ மேலும் பாத்தீங்கன்னா சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா ஐப்பசி மாதம் எப்போதும் துளாராசில இருப்பார் ஏன்னா துளாராசில பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் நீசம் ஸோ இப்படி இவ்வளோ கிரக மாற்றங்கள் இந்த மாதத்தில் இருக்கிறதுனால நிறைய விஷயங்கள் இந்த மாதத்தில் நடக்க போகுதுன்னு சொல்லலாம் எல்லா ராசிக்காரர்களுக்கும் ஏதோ ஒரு விதத்தில் ஆரம்ப கட்டங்களில் நிறைய நற்பலன்களில் பாதிக்கு பாதிக்கப்புறமா சில நற்பலன்கள் குறையவும் வாய்ப்பு இருக்குது சில ராசிக்காரர்கள் பார்த்திங்கன்னா ஆரம்ப கட்டத்தில் நற்பலன்கள் கொஞ்சம் கம்மியாக இருக்கும் மாத ஒரு ஃபிஃப்டி ஒரு மாத நடுவில் அப்புறமா பார்த்தீங்கன்னு வச்சுக்கங்க பாதிக்கு மேலே ஒரு நற்பலங்க அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது பொருள் இந்த தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம எம தீபம் ஏற்றுவோம் ஏன் இந்த எம தீபம் ஏற்றணும் அப்படின்றதுக்குலாம் நிறைய விளக்கங்கள் இருக்குது ஏன்னா எம தீபம் ஏற்றி இந்த மாதிரிலாம் பார்த்திங்கன்னா காலையில் தீபாவளிக்கு காலையில் சுட சுட மட்டன் சாப்பிட்றது நல்லா காலையில் கறி சாப்பிட்றது மேலும் கங்காஸ்தானங்கள் காலையில் விடிய காலையில் ஸ்தானம் செய்வோம் ஸோ இந்த மாதிரி நிறைய நிகழ்வு எல்லாமே இந்த மாதத்தில் இருக்கும் இந்த மாதத்து இதெல்லாம் ஏன் செய்யணும் அப்படின்ற ஒரு இருக்குது ஏன்னா இதுக்கு ஆன்மீகத்தில் நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க ஏன்னா நரகாசுரனை வதம் பண்ணதுனால நம்ம அதை கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க இங்கே நரகம் என்னாவே என்ன சொல்லுவோம்னா நம்ம இருட்டு குளிர்ச்சி இது ரெண்டு தான் நரகம் ஏன்னா இருட்டில் தான் பார்த்தீங்கன்னா பயம் இருக்கும் ஏன்னா நரகத்தில் பயம் இருக்கும் இல்லையா சொல்லியிருப்பாங்க என்ன கட்சியில் போட்டு வரப்பாங்கன்னு சொல்லி அந்த பயம் அதே போல் குளிர்ச்சியில் பார்த்தீங்கன்னா சிங்கி நமக்கு உடம்பு நடுங்கி நம்மளுடைய ஒரு ரொம்ப சுருக்கம் சோம்பலாக இருக்கும் ஏன்னா இந்த ஐப்பசி மாதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இருட்டோட தன்மை அதிகமாக இருக்கும் பகலோட தன்மைகள் குறையும் வெப்பத்தோட தன்மையில் காற்றுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு சில்லுன்னு ஒரு சில்லு காற்றடிக்கும் காற்றுல பார்த்தீங்கன்னா குளிர்ச்சி ஈரப்பதம் அதிகமாக இருக்கும் ஸோ அப்போ இந்த விஷயங்களை ஏன்னா இது எல்லாமே பருவ கால மாற்றம் பருவ கால மாற்றங்களுக்கு ஏற்றாபரி நம்மளுடைய வாழ்க்கை முறையில சில மாற்றங்களை செய்து கொண்டா நம்ம வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அப்படின்றதுனால தான் சில நிகழ்வுகளை அந்த பருவ கால மாற்றத்தின் தொடக்கத்தில் நம்ம செய்வோம் ஏன்னா நம்ம தீபாவளி அன்னைக்கு கங்காஸ்தானம் குளிச்சிருவோம் அதோட கிடையாது கங்காஸ்தானம்னால் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நைட்டு எல்லாம் பத்து மணிக்கு பதினோரு மணிக்கு சில பேர் சாயந்தரம் தான் குளிக்கிறாங்க ஸோ அப்போ என்ன நடக்கும் இந்த காலகட்டத்தில் கங்கா சானம் என்பதுக்கு குளிக்கணும் சுடுத்தண்ணில் குளிக்கணும் ஏன்னா கங்கா சானம் ஆனாவே சுடுத்தண்ணில் குளிக்கிறது தான் ஏன்னா அதுக்கு பின்னாடி பெரிய கங்கா கங்காஸ்தானா அப்படியே அதுக்கெலாம் கேட்காது ஏன்னா அதுக்கு பின்னாடி மிகப்பெரிய மருத்துவ விஷயங்கள்லாம் இருக்குது நிறைய இருக்குது ஏன்னா இந்த காலகட்டம் குளிர்காலம் அந்த இந்த காலத்தில் போயிட்டு நான் வந்து குளிர்ந்த தண்ணியில் தான் குளிர் நிறைய வாதம் சார்ந்த விஷயங்கள் வந்துடும் சோ அதனால மிதமான சூடு உள்ள தண்ணியை குளிக்கணும் அப்படின்ற ஒரு அறிவியல் விஷயத்தையும் புரிஞ்சிக்கணும் மேலும் இந்த காலகட்டத்தில் என்னென்னக்கா வறண்ட உணவுகள் அதாவது இந்த காலத்துல போயிட்டு நான் பழம் சாப்பிட்டாலும் சளி புடிச்சிடும் ஃப்ரூட்ஸ்லாம் எல்லாம் அதிகமா இந்த காலகட்டம் எடுக்க கூடாது வறண்ட உணவுகள் ஆயில் ஐட்டமாக எடுக்கணும் ஏன்னா கொழுப்புத்தன்மை நம்ம உடம்புல இருந்தால் தான் குளிரை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் நமக்கு கிடைக்கும் அப்படின்றதுனாலதான் வறண்ட அந்த மட்டன் சாப்பிட்றாரு வறண்டாத முறுக்கு அதரசம் இனிப்பு உணவுகளை சேர்த்துக்கொள்ளும் போது நம்மளுடைய உயிர் தன்மை நல்லா இருக்கும் அப்படி ஏன்னா ஆன்மீகம் சார்ந்த விஷயத்தில் நிறைய விளக்கங்கள் நிறைய பேர் கொடுத்துருப்பாங்க ஸோ நம்ம இது வாழ்வில் சார்ந்த விஷயத்தில் ஒரு சிறிய விளக்கத்தை நம்ம புரிஞ்சுக்கணும் எதுக்கு இந்த காலகட்டத்தில் பொங்கல் அப்போ ஏன் வந்து பொங்கல் தான் செய்கிறோம் இல்லையா அப்போ ஏன் வந்து அதரசம் முறுக்கெல்லாம் செய்யறது இல்லை நம்ம ஸோ பருவ காலங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்மளுடைய உணவு பழக்க வழக்கம் இதை தான் பாரம்பரியம் சொல்லுது ஏன்னா நம்ம இன்னைக்கு பாரம்பரிய விஷயங்களில் நிறைய மறந்துட்டோம் தீபாவளி வந்தால் ஒரு சினிமா பார்க்குறதோட முடிஞ்சு போயிடுச்சு போய் புது படம் பார்த்துட்டு நாலு பட்டாசு வெடிச்சுட்டு கவுண்ட் கவந்த அடித்து படத்துக்க வேண்டியதாக இருக்குது ஸோ இது வாழ்க்கையில் நம்ம முன்னோர்கள் நமக்கு கொடுத்த வரக்கூடிய காலங்களை எதிர் எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் நம்ம ப்ரிப்பரேஷன் ஏன்னா மார்கழி மாதம் குளிர் தாங்க முடியாது அதுக்கான ப்ரிப்பரேஷனை முன்னாடியிலேருந்து இந்த காலகட்டத்தில் நம்ம தொடங்கும் ஏன்னா அடுத்தது கார்த்திகை மாதம் அப்போ பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபம் ஏற்றுவோம் ஸோ வெளிச்சத்தை வெப்பத்தை அதிகம் பண்ணுவோம் ஸோ இந்த மாதிரியான நிகழ்வு எல்லாமே என்ற ஒரு புரிதலோட இந்த ஐப்பசி மாத ராசி பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரி இருக்குன்றத நம்ம பார்க்க போறோம் வாங்க அவ்வளோ பார்த்தோம் பூரட்டாதி நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படின்னாக்கா குடும்பத்தால ஒரு அழுத்தம் ஒரு நெருக்கடிகள் வந்துட்டு இருக்கும் ஏன்னா இவங்க பாத்தீங்கன்னா ஏன்னா இந்த காலகட்டத்தில் குறிப்பா என்னென்னாக்கா இந்த பெண்கள் மூலியமாக ஒரு அவப்பெயரை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டம் பெண்களால் ஒரு பேர் வந்திருக்கும் இன்னொரு தேவையற்ற குடும்பத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கல ஒரு மகிழ்ச்சியே இருக்குது குடும்பம் வந்து ஒரு அழுத்தத்திலயே பயணிச்சுட்டு இருக்கும் அதனால பார்த்தீங்கன்னா மனம் வந்து எல்லாம் இருந்தும் அனுபவிக்க முடியாது ஏன்னா குறிப்பாக இந்த காலத்தில் நம்ம குடும்பத்துல வந்து தேவையற்ற மூன்றாவது நபரின் தலையீடால் ரொம்ப பிரச்சனை இருக்கும் சோ இத வந்து நீங்க சரியா கருப்போம் ஏன்னா இந்த காலகட்டத்தில் அடுத்தது சில பொருளாதார நெருக்கடிகள் எல்லாமே வரும் குழந்தைகளால ஒரு பிரச்சனைகள் எல்லாமே வருவதற்கு காலம் வந்து தயாராகும் சோ இப்பவே நீங்க எச்சரிக்கையா இருக்கணும் ஏன்னா பொதுவா என்னன்னு அந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு என்னென்ன ரொம்ப அந்த ஆணவப் போக்கு இருக்கும் ஆணவத்தை நீங்கள் குறைத்து கொண்டீங்கன்னா பேசுவோம் ஏன்னா எப்போது இவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப கீழேருந்து மேலே வருவாங்க இருந்து மேலே வரும்போது அது மேலே வந்துட்ட உடனே ஒரு தெனாவட்டு அப்படின்றது வரும் தெனாவட்டில் ஒரு ஆணவம் வந்துடும் நம்மளை மிஞ்சினது ஒன்றும் இல்லைன்னு இருக்கும் அந்த காலகட்டத்தில் கிரகங்கள் வந்து உங்களுக்கு எதார்த்தத்தை உணர்த்துவதற்காக உங்களுக்கு நிறைய பக்குவப்படுத்துக ஒரு சில அனுபவங்களை கொடுக்கும் அந்த அனுபவங்கள் தான் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அடையக்கூடிய அந்த கஷ்டங்கள் எந்த புரட்டாதி நட்சத்திரக்காரங்களும் தன்னுடைய ஆவணம் அதாவது ஆணவ போக்கு அந்த கௌரவம் இந்த ரெண்டு விஷயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்காம எவ்வளோ நீங்கள் வளர்ந்தாலும் உங்களை அப்படியே இல்லைப்பா கடவுளை கொடுத்தாரு அப்படின்ற ஒரு மனப்போக்கை வைத்துக்கொள்ளக்கூடிய உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மிகுந்த எப்போது உங்களுக்கு ஒரு ஜாக்கம் ஏன்னா குபேரம் பிறந்த நட்சத்திரம் குபேரனோட நட்சத்திரமே புரட்டாதிதான் அப்ப செல்வன் நிலையில் எப்பொழுதும் நீங்க வளர்ச்சியை நோக்கி பயணிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு ஏன்னா இந்த காலகட்டத்தில் நிறைய பேர் என்னென்னக்கா இந்த லாட்ரி நிறைய இல்லிகல் ஆக்டிவிட்டீஸ்லாம் நிறைய பேர் ஈடுபட்டிருப்பார் சில பேர் நிறைய கலப்படங்கள் இல்லைன்னா பார்த்தீங்கன்னா அந்த லாட்ரி இல்லைன்னா நிறைய அந்த ஆன்லைன் ட்ரேடிங் இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் ஈடுபட்டு லாபத்தையும் அடைஞ்சிருப்பாங்க பல பேர் ஏமாற்றத்தையும் சந்திச்சிருப்பாங்க ஸோ இது இந்த காலகட்டம் எல்லாமே இன்னும் ஒரு ஒரு மாதத்துக்கு ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் மாறப்போகிறது அதுக்கப்புறம் உங்களுடைய யதார்த்த நிலைக்கு நீங்கள் வந்துடுவீங்க ஏமாற்றம் பெற்றவங்க பார்த்தீங்கன்னா திடீர்னு லாபத்தை பெறுவாங்க லாபத்தை பெற்றவங்க ஏமாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது ஸோ இந்த மாதிரியான ஒரு கலப்படமான சுச்சுவேஷன்ஸ் இப்போ டிராவல் என்ன குழந்தைகளுக்காக குழந்தைகள் நலனை பேணிகாக்கல உங்களுடைய சுகத்தை ஓரமாக வச்சுட்டு குழந்தைகளோட நலனை பேணிக்காக்க முயற்சி செய்யுங்க உங்க வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் நன்றி வணக்கம்